மறைந்த முன்னாள் தமிழக முதலமைச்சர் jayalalithaa க்கு எழுபத்து ஆறாவது பிறந்த நாள் இன்னைக்கு ரொம்பவே விமர்சையா கொண்டாடப்பட்டு இருக்கு. சோ அவங்கள நினைவு கூறும் வகையில அவங்க பண்ண சில சுவாரஸ்யமான தரமான சம்பவங்களை இந்த தொகுப்புல பார்க்கலாம். jayalalithaa மேம் படிப்புல செம கெட்டி. பள்ளி படிப்பை முடிச்ச உடனே காலேஜ் போகணும்னு ரொம்பவே ஆசைப்பட்டாங்க. ஆனா அவங்க அம்மா படத்துலதான் நடிக்கணும் அப்படின்னு கட்டாயப்படுத்தினாங்க. அழுது அடம் பிடிச்ச ஜே அதுக்கப்புறமா அம்மாவோட ஆசைக்காக கண்ணீரை தொடச்சுக்கிட்டு அரிதாரம் பூசிக்கிட்டாங்க. ஆனா அதன் பிறகு ஒரு மிகப்பெரிய பிரபலமாகி சென்னை ஸ்டெல்லா மேரிஸ் கல்லூரியில ஒரே ஒரு நாள் மட்டும் தன்னோட ஆசைக்காக கிளாஸ் ரூம்ல அமர்ந்து கல்லூரி கனவை நிறைவேற்றி பார்த்திருக்காங்க. பிடிக்காம அம்மாவோட ஆசைக்காக சினிமாவில நடிக்க வந்தாலும் சில வருடங்களிலேயே அப்போது முன்னணியில இருந்த சரோஜா தேவிய பின்னுக்கு தள்ளிட்டு தென்னிந்திய பெண் சூப்பர் ஸ்டார் ஆனாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபதுகள்ல அதிக சம்பளம் வாங்கிய நடிகையாவும் jayalalithaa தான் இருந்திருக்காங்க. எம்ஜிஆரோட இறுதி ஊர்வலத்துல ஒரு பெண்ணா jayalalithaa சந்திச்ச அவமானங்களோட வீடியோ பதிவு காட்சிகள் இன்னைக்கும் சென்னை தூர்தர்ஷன் அலுவலகத்துல தூங்கிட்டு இருக்கு. எம்ஜிஆரோட இறுதி சடங்கு முடிஞ்ச உடனே ரொம்பவே கலங்கி போன jayalalithaa போயஸ் தோட்ட வேதா நிலையம் வீட்டுக்கு போய் வேகமா நுழைஞ்சி தன்னோட அறை கதவை பூட்டிக்கிட்டாங்க. நான்கு மணி நேரம் கழிச்சு வெளியே வந்த அவங்க அதன் பின்னாடி எடுத்தது எல்லாமே ஒரு அரசியல் விஸ்வரூபம்னு தான் சொல்லணும். தமிழக சட்டசபை மாண்புமிக்குகளால பெரிதும் அவமானப்பட்டவர் தான் jayalalithaa. ஆனா அதுக்கப்புறம் தமிழகத்துல பிரதான கட்சியா இருந்த திமுக ஆட்சியில இருக்கும் போதே சட்டசபைக்குள்ள ஒரு தனி மனுஷியா பிரவேசிச்சு முதல்வர் கருணாநிதி மற்றும் மூத்த அமைச்சர்களையே கேள்வி கணைகளால திணறடிச்சாங்க. பெரும்பாலும் பத்திரிகையாளர் சந்திப்புக்கு டாடா பாய் பாய் சொல்றவங்க தான் jayalalithaa. ஆனாலும் ரெண்டாயிரத்து நாலுல பிபிசியோட மூத்த பத்திரிகையாளரான கரண் தாப்பார் கூட நடந்த நேர்காணல்ல தவிர்க்க முடியாம கலந்துகிட்டாங்க jayalalithaa. கரண் தாப்பார் கேட்ட கேள்விகள்ல ரொம்பவே கோபமான jayalalithaa, உங்க பேட்டி முடிஞ்சிருச்சா, இல்ல வேற ஏதாச்சும் கேள்வி இருக்கா, இந்த பேட்டி எனக்கு மோசமான ஒரு அனுபவத்தை தான் கொடுத்திருக்கு அப்படின்னு முகத்துக்கு நேரா சொல்லிட்டு காலர் மைக்கு தூக்கி வீசிட்டு போயிருக்காங்க. இப்படி எல்லாரையும் அசர வைக்கும் விதத்துல வாழ்ந்த ஒரு இரும்பு பெண்மணியான jayalalithaa வோட நினைவுகள் அவங்க மறைஞ்சாலும் தமிழக மக்களோட நெஞ்சங்கள்ல என்னைக்குமே வாழும் அப்படின்றதுதான் நிதர்சனமான உண்மை.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.